Dear friends, இன்றைக்கி மீன் மசால் வடை, மீன் வடகறி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. முதல்ல கடலை பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த கடலை பருப்பை தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அடுத்து மீன் ஒன்று எடுத்து வச்சுக்கலாங்க. வஞ்சிர மீனாக இருந்தால் பெட்டருங்க. இப்போ இந்த மீனை கட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிடலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளெஷ்ஷு மாத்திரம் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. முள் தோல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஃப்ளெஷ்ஷு மாத்திரம் ஜாக்கிரதையாக இருக்கணும், முள் இல்லாமல் தனியாக ஃப்ளெஷ்ஷு மாத்திரம் தனியாக சுத்தமாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச கடலை பருப்புங்க நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டுக்கலாங்க. அதை வந்து மைய அரைக்காமல் 1 2 பாதி பாதியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாங்க. மசால் வடைகளை அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாங்க. அதை இப்போ வந்து அந்த இதை எடுத்து மீன் துண்டு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அது மேலே அப்படியே கொட்டிக்கலாங்க. அதை அதில் வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துங்க. இப்போ இதில் சோம்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் அரிசி மாவு கலந்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. சின்ன பொடியாக கட் பண்ணி 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி அதில் போட்டுடலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாங்க. எவ்வளோ சின்ன பீஸாக கட் பண்ணுமோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3/4 ஸ்பூனு உப்பு அதில் போட்டுக்கலாங்க. அப்புறம் பின்னால் டேஸ்ட்டு பார்த்துட்டு எவ்வளோ தேவையானதை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கடாயில் போட்டோம்னா ஈவனாக மிக்ஸ் ஆகாது, தனித்தனியாக நிற்கும். அதனால் இதுலேயே முதல்லையே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சமையல் பண்ணுறப்போ அந்த கடாயில் அப்புறம் போட்டுடலாம் அதை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்ச பிறங்க முக்கியமானது வந்து டேஸ்ட் பார்த்துடலாங்க. கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எல்லாம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்கலாம். ஓகேங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, அடுத்தது சமைக்க போகலாமா? கடாயை அடுப்பில் போட்டாச்சு. முதல்ல மீன் மசால் வடை செய்யலாமா? எண்ணெய் ஊற்றியாச்சு. வடைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றியாச்சு.
இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றாமையே கலந்து வச்ச அந்த மாவில் அப்படியே மசாலா வடைக்கு தகுந்த மாதிரி அதை உருண்டை உருண்டையாக செய்து அந்த மசாலா வடை ஷேப்பில் கொண்டாந்து வச்சுக்கலாங்க. முதல்ல ஒரு 5 பீஸ் போடலாங்க. 5 மசாலா வடை பீஸ் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக பண்ணி மசாலா வடை ஷேப்பு கொண்டாந்து வச்சு அப்படி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேங்க ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் ஹீட்டு மாத்திரம் கொஞ்சம் குறைச்சலாக வச்சுக்கலாங்க. நான் மசாலா வடை உள்ளெல்லாம் நல்லா வேகணும். கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கலாம். இதெல்லாம் அப்படியே நல்லா வந்து இந்த கலர் பொன்னிறமான கலர் சொல்லுவோமே, அந்த பொன்னிறம் கலர் வர்ற வரைக்கும் வேகட்டும். மீடியம் ஹீட்லேயே வேகட்டும். இந்த பொன்னிறம் கலர் வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது மீன் வடகறி குழம்பு செய்யலாமா? கடை எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா எல்லாமே வேக வைக்கணும் அதில். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதை ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குது. அதை போட்டு வதக்கிக்கலாங்க. அதில் ஒரு 3 பச்சை மிளகாய் குறுக்கால வெட்டினதுங்க, அதையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கிக்கலாம், சேர்த்து அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்துங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதில் 3 ஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதையும் எல்லாம் சேர்த்து வதக்கலாம் ஒரேடியாக. அப்புறம் மஞ்சத்தூளுங்க ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டா போதும். எல்லாம் சேர்த்து கலந்து வதக்கலாங்க கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும். ஒரு மீடியம் தக்காளிங்க, ஒரு 2 தக்காளி எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டு அதில் கலந்துக்கலாங்க. எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். அடுத்தது அந்த மீன் கலந்த வடகறி மசாலா இருக்குது பாருங்கள், அந்த வடைக்கு போக மீதி இருந்தது, அதை வந்து அதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வதக்க விட்டுக்கலாங்க. நல்லா நல்லா கலந்து விடணுங்க.
நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கணுங்க அதை. இது குழம்புன்றதுனாலங்க கொஞ்சம் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அளவு பார்த்து ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்படியே வேகட்டுங்க. அப்படியே இதுலங்க இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பொடி கலந்துக்கலாங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் கலந்த பொடி. வடகறி வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அடுத்தது ஒரு 3/4 ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வடகறி மசாலா கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு அது சுண்ட சுண்ட சரியாக போயிடும். இப்போது வடகறி ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா இருக்குது, ஸ்மெல்லு அருமையாக இருக்குது. ஃபிஷ்ஷு ஸ்மெல்லு, மசாலா ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மீன் வடகறி குழம்பு ரெடி. மீன் மசால் வடை. மீன் வடகறி with chapati. Thank you friends, thank you very much for watching. Thank you.